இங்க ஒரு திருட அந்த வீட்டுல யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இந்த வீட்டுல திருட வந்திருப்பான். ஆனா அந்த பொண்ணு குளிக்க போயிருப்பா.
குளிச்சுட்டு
குளிச்சுட்டு வரும்போது திருடன் இருக்கிறத கவனிக்கிறா. இவ கையில ஒரு வாழைப்பழம் இருக்கும். அதை எடுத்து ஒரு கன்னு மாதிரி ஆக்ஷன் பண்ணி அவனை ஏமாத்துவா. அவனை அப்படியே அந்த பெட்லயே குப்பரக்க படுக்க வச்சு பக்கத்துல ஒரு ஹேண்ட் கப் இருக்கும். அதை எடுத்து இவனோட கையில லாக் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் இவளோட போன் எடுத்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ற கேப்ல இவன் கூட திருடு வந்த இன்னொருத்தன் இவன் மாட்டிக்கிறத கவனிச்சிருவான். அவன் ஒரு பிளான் பண்ணுவான். இவனுடைய ஃப்ரெண்டை எப்படியாவது காப்பாத்துன்றதுக்காக இவன் போட்டு வந்த காஸ்டியூம் எல்லாம் பாத்ரூம்ல கழட்டி போட்டுட்டு கேஷ்ல ஒரு போலீஸ் மாதிரி காலிங் பெல் அடிப்பான். இவளும் போலீஸ் தான் வந்திருக்கான்னு சொல்லி நினைச்சிட்டு அவங்ககிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவனை நான் லாக் பண்ணியிருக்கேன், கீயை வந்து மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லுவான். இவளும் அந்த கீயை எடுக்கலான்னு போகும்போது இவன் பின்னாடியே போய் இவளை அங்கேயே லாக் பண்ணிட்டு அவன்கிட்ட இருந்து கீயை எடுத்துட்டு வந்துருவான். அப்பதான் இவளுக்கே ஒரு விஷயம் தெரியும், ரெண்டு பேர் சேர்ந்து தான் திருட வந்திருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் இவன் அந்த சாவி எடுத்துட்டு போய் இவனுடைய ஃப்ரெண்டை அன்லாக் பண்ணி கூட்டிட்டு போகும்போது ஒரு பாக்ஸை பாக்குறாங்க. அது ஒரு பழங்காலத்து பொக்கிஷம். அதோட மதிப்பு இப்ப பல கோடி போகும். அதனால அதை எப்படியாவது எடுத்துன்னு போயிடுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் போட்டு அதை தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஓவர் வெயிட்டா இருக்கிறதுனால ரெண்டு பேர்த்தால தூக்க முடியல. அந்த கேப்ல இவ எப்படியே வந்து ஒரு வாழைப்பழத்தை எடுத்து கன்னு மாதிரி வச்சு ஆக்ஷன் பண்றா. இவ வந்தது கூட தெரியாம அவங்க ரெண்டு பேரும் அதை கீழே வச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கும்போது இவளுடைய போன் எடுத்து அதெல்லாம் வீடியோ எடுத்துறா. கொஞ்ச நேரத்துல இவ மறுபடியும் கால் பண்ணிருப்பா. அதனால போலீஸ் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம்.